இந்த பிரபஞ்சமானது மர்மமான முறையில் விரிவடைவதாக விஞ்ஞானிகள் கூறுகிறார்கள். அதனை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். மனிதகுலம் தோன்றியதிலிருந்து இரவு வானத்தை பார்க்கும் வழக்கம் உள்ளது. அப்போது வானத்தில் எண்ணற்ற நட்சத்திரங்கள் மனிதர்களுக்கு தெரிகின்றன. இன்று வரை மனிதகுலத்தை ஆட்டிப்படைக்கும் கேள்வி இந்த பிரபஞ்சமானது எவ்வளவு பெரியது என்றுதான். எட்வின் ஹபிள் எனும் விஞ்ஞானிதான் 1920களில் இந்த பிரபஞ்சம் நிலையானது அல்ல, அது விரிவடைந்து கொண்டே உள்ளது என்பதை கண்டுபிடித்தார். அவர் கண்டுபிடித்து ஒரு நூறாண்டு கழித்து அவர் பெயர் சூட்டப்பட்ட ஹபிள் தொலைநோக்கி இந்த பிரபஞ்சம் விரிவடைவது குறித்து ஒரு புதிய கணிப்பை செய்துள்ளது. ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி என்பது 1990ஆம் ஆண்டு விண்வெளியில் ஏவப்பட்டது. அது குறைந்த புவி சுற்றுப்பாதையில் சுற்றி கொண்டிருக்கும் ஒரு விண்வெளி தொலைநோக்கியாகும். இதற்கு முன்பே பல தொலைநோக்கிகள் ஏவப்பட்டுள்ளன. ஆனால் ஹபிள் தொலைநோக்கி தான் மிகப்பெரிய தொலைநோக்கியாகும். இந்த ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி ஒரு முக்கியமான வானியல் ஆராய்ச்சி கருவியாகும். இதன் மூலம் பல கண்டுபிடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. சமீபத்தில் இந்த பிரபஞ்சம் விரிவடைவது குறித்து துல்லியமாக கணிக்கப்பட்டுள்ளது. ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி மூலம் 3 பத்தாண்டுகள் சேகரிக்கப்பட்ட தகவல்களை ஆய்வு செய்த வானியலாளர்கள் ஹபிளின் எதிர்பார்த்த திறனை விட 8 மடங்கு துல்லியமான கணிப்பை உறுதிப்படுத்தியுள்ளார்கள். இதற்கு முன்பு எட்வின் ஹபிள் என்பவர் நமது சூரிய குடும்பம் இருக்கும் விண்மீன் மண்டலமான பால்வீதி மண்டலத்துக்கு வெளியே பல விண்மீன் திரள்கள் அசையாமல் இருப்பதை கண்டுபிடித்தார். மேலும் ஒரு விண்மீன் எவ்வளவு தூரத்தில் உள்ளதோ அவ்வளவு வேகமாக அது நம்மை விட்டு விலகி செல்கிறது என்பதையும் கண்டுபிடித்தார். இதுவே கடைசியில் விண்வெளியின் விரிவாக்க விதமாக மாறியது. மேலும் விஞ்ஞானி ஹபிள் இந்த விண்மீன் திரள்களை மைல் கற்களாகவும் விண்வெளியின் குறிப்பான்களாகவும் வைத்து ஆய்வு செய்தார். இப்படிதான் இந்த பிரபஞ்சத்தின் விரிவாக்க விகிதம் ஹபிள் மாறிலி என்று அழைக்கப்படுகிறது. இது பிக் பேங் எனப்படும் பெரு வெடிப்பிற்கு பிறகு இந்த பிரபஞ்சம் விரிவடைந்து வருவதை காட்டும் அலகாகும். 1990களில் ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி ஏவப்பட்ட போது பிரபஞ்சத்தின் விரிவாக்க விகிதம் நிச்சயமற்றதாக இருந்தது. மேலும் இந்த ஹபிள் தொலைநோக்கி சேகரித்த தரவுகளை வைத்து கணிப்பதில் வானியலாளர்கள் தவறாக இருப்பதற்கு 1 மில்லியனில் ஒரு வாய்ப்பு மட்டுமே உள்ளது என்று அமெரிக்காவின் நாசா கூறுகிறது. மேலும் தற்போதைய கண்டுபிடிப்புகள் ஆஸ்ட்ரோபிசிக்கல் ஜேர்னல் என்ற இதழில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த ஹபிள் விண்வெளி தொலைநோக்கி நம் பூமியின் சுற்றுப்பாதையில் நுழைந்ததிலிருந்து விண்வெளியை கண்காணிப்பது நடைபெற்று வருகிறது. மேலும் 2005 மற்றும் 2009 ஆண்டுகளில் ஹபிள் தொலைநோக்கி மேம்படுத்தப்பட்டதோடு சக்தி வாய்ந்த புதிய கேமராக்கள் சேர்க்கப்பட்டன. விஞ்ஞானி ஆடம் ரைஸ் மற்றும் ஜான்ஸ் ஹாப்கின்ஸ் பல்கலைக்கழகம் இணைந்து இந்த பிரபஞ்சம் விரிவடைவது குறித்து ஆய்வு செய்கின்றார்கள். இவர்களது ஆய்வில் இந்த பிரபஞ்சம் விரிவடையும் விகிதம் சூப்பர்னோவா என்றும் இரண்டு ஆற்றல் சமன்பாடு ஹெச்போ என்றும் அழைக்கப்படுகிறது. இதை செய்வதற்குத்தான் ஹபிள் தொலைநோக்கி சிறந்த தொழில்நுட்பங்களோடு உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் ஜேம்ஸ் வெப் தொலைநோக்கி இந்த அவதானிப்புகளை மேலும் செம்மைப்படுத்தி விரிவாக்க விகிதத்தின் இன்னும் துல்லியமான கணக்கீட்டை வழங்கும் என்று விஞ்ஞானிகள் நம்புகிறார்கள். இதுவரை விண்ணில் ஏவப்பட்ட மிக சக்தி வாய்ந்த தொலைநோக்கி இதுவாகும். எனவே இந்த பிரபஞ்சம் விரிவடையும் விகிதத்தை இன்னும் துல்லியமாக ஆய்வு செய்ய விஞ்ஞானிகள் உழைத்து வருகிறார்கள். இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.